ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம இப்போ ஒரு மூலிகை செடியை பற்றி தான் பார்க்க போகிறோம். மூக்கிரட்டை கீரைங்க. அது வந்து சிறுநீரக கோளாறு, கிட்னிக்கெலாம் இது ரொம்ப நல்லது. இது சாப்பிட்றதுனால இது வந்து இப்போ நம்ம களைச்செடி அப்படின்னு சொல்லிட்டு பிடுங்கி போட்டுடுறோம். ஆனால் இதில் வந்து நிறைய மருத்துவ குணம் இருக்குது. இந்த தழையெல்லாம் பறித்து அதை வந்து நம்ம சூப்பு வச்சு குடித்தோம் அப்படின்னா கிட்னி நல்லா வேலை செய்யும், சிறுநீரக கோளாறு எதுவுமே வராது, உடம்பு நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். பாருங்கள், இதுதான் வந்து அந்த செடி. இதில் வந்து பூவும் பூத்துருக்கு. இதை வச்சு நம்ம சூப்பு போட்டு காலையிலையும் ஒரு நாளைக்கு ஒரு தடவை குடித்தாலே போதும், சூப்பராகிடும் நம்மளுடைய உடம்பு. பாருங்கள், இதை வந்து மூக்கிரட்டை கீரை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்ம இதை யாரும் இப்போ யூஸ் பண்ணுறதில்ல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி ஸ்டார் ஃப்ரூட் சீசன் ஆரம்பிச்சிட்டுது பாருங்கள், சூப்பராக காய் வர ஆரம்பிச்சிட்டுது.